உலகின் மிகப்பெரிய நீருக்கடியில் இருக்கக்கூடிய சிற்பம் எதுன்னு சொன்னீங்கன்னா ஓஷன் அட்லஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னா பஹாமாஸில் நாசியாங்கிற இடத்துல கிளிஃப்டன் ஹெரிட்டேஜ் நேஷ்னல் பார்க்கில் இருக்குது. இந்த bahamas எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் ஃப்ளோரிடாவிலேருந்து தென்கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு தீவு. இதில் வந்து இந்த ஐலண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 700 ஐலண்டை வந்து சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு தீவு கூட்டமாக அங்கே இருக்குது. இப்போது அந்த சிற்பம் என்ன அப்படி அதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹைட் வந்து 5.5 மீட்டர்ஸ், அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 60 டன்ஸ். அது வந்து ஒரு பஹாமா ஒரு கேர்ள் வந்து தண்ணிக்கு அடியில் கடலை அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த சிற்பத்தை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஓஷன் அட்லஸ் இந்த sculpture, இந்த சிற்பத்தை வந்து வடிவமைச்சது யார் அப்படின்னா ஜேசன் டிகேரஸ் டைலர் அப்படிங்கிறவர் வடிவமைச்சிருக்காரு. இதுக்கு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டும் கொடுத்துருக்காங்க, tallest under water figurative sculpture அப்படின்ட்டு. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கில். ஸோ இந்த bahamas வந்து நிறைய பீச்சஸ் இருக்கக்கூடிய இடம், நிறையா வந்து வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இருக்கக்கூடிய இடம். ஸோ சுற்றுலாத்தலமும் இது நல்ல ஒரு சுற்றுலாத்தலமும்.